அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். இந்த ராசிநாதன் ராசியில் வந்தால் கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி கமிட் ஆகிடுது. உத்திராடம் 3 4 பாதங்கள், அதாவது உத்திராடம் 2 3 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1 2 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. இந்த மகர ராசியினுடைய அதிபதி 2ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான். ஏன்னா மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 27 வருஷம் ஆகுங்க. அப்போது நல்லது தானே செய்வார் ராசிநாதன். கிரகங்கள் குரு பாருங்க 5ஆம் இடத்துல இருக்குது. உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். 4ல் செவ்வாய் இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த ஆனி மாத கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி இருந்தாலும் பாருங்கள், நீங்கள் வணங்க வேண்டியது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயோட போகுங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னா ரொம்ப பயப்படாதீங்க. 19 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். படிக்கும் இளைஞர்களுக்கு அவங்களுடைய படிப்பை தவிர மீதி எல்லாம் பண்ணுவாங்க. படிப்பில் நாட்டம் இருக்காது, மார்க்கு ஸ்கோர் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான்.
உடம்பு அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போக வாய்ப்பும் இருக்குது. சோம்பேறித்தனம், அதாவது நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம்னு தோணும். ஆனால் 19 வயசுக்கு மேலே உள்ளவர்களுக்கு பார்த்திங்கன்னா இது இரண்டாவது ரவுண்டு. இரண்டாவது ரவுண்டு எப்பவுமே நல்லதே செய்யும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு ஒரு நல்லது செஞ்சுட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பெறப்போகிறீர்கள். தொழிலில், அதாவது படித்து முடித்த இளைஞர்களுக்கு இதுதான் தொழில், இதுதான் வேலை அப்படின்னு ஏதாவது உறுதித்தன்மையை ஏற்படுத்தி விட்டு செல்லும். ராகு 3ஆம் இடத்தில் இருக்கிறார், உபஜயஸ்தானத்தில். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். இந்த 2ல் சனி இருக்கிறது கொஞ்சம் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் இல்லை, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் மற்றவர்கள்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. ஏன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா அக்கம் பக்கம் எதிர் வீடு பக்கத்து வீடு கொஞ்சம் அனுசரித்து இப்போ போனீங்கன்னு சொன்னால், ஏன்னா வாக்கு ஸ்தானத்தில் சனி இருக்குது சார், அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். பார்த்து பேசணும். ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ரொம்ப பார்த்து பேசணுங்க. மற்றபடி 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு யோக பாக்கியங்களை வரவழைப்பார். அதாவது ஒரு வேலை பார்க்குறீங்க, இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க, நல்ல வருமானம் ஒரு 500 ரூபாய் வந்தால் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் 500 ரூபாய் கட்டே கிடைச்சா வேணான்னுவீங்களா? அதுபோல் பன்மடங்கு வருமானத்தை உயர்த்தி கொடுப்பார் இந்த ராகு பகவான். ராஜயோகத்தை வழங்குவார். விபரீத ராஜயோகம்னு கூட சொல்லலாம். ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் 3ஆம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அற்புதங்க. தொழில் ரீதியாக பெரிய லெவலில் ரீச் ஆகலாம். சும்மா ஏனோ தானோன்னு இருந்தார், பிளாட்ஃபாரத்தில் தொழில் பண்ணிட்டு இருந்தார். இன்றைக்கி அவரே வந்து கடைகண்ணி போட்டு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த ராகு பகவான் பெரிய லெவலில் ரீச் பண்ண முடியும். இந்த 4ஆம் இடம் செவ்வாய் இருக்குது. 4ல் செவ்வாய் இருந்தால் அதாவது சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம்.
இடம் வாங்க, பூமி வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களை பொறுத்தவரையிலும் விவசாயம் சார்ந்த துறை, அக்ரிகல்ச்சர் போன்ற துறையில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காவல்துறை, ஏன்னா அது 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்க போகுது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த ஆனி மாதம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா 5ஆம் இடத்துல இருக்கிற குரு 5ஐ பலப்படுத்துகிறார், 9ஆம் இடத்தை பலப்படுத்துகிறார், ராசியை பார்க்குறார். இது ரொம்ப 1 5 9 லிங்க் இருந்தாலே அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், வளர்ச்சி, உயர்கல்வி, அதுவும் அயல்நாட்டு கல்வி மிக சிறப்பாக அமையும். நீண்ட நாளாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து இதுவரைக்கும் பிரித்து கொள்ளாதவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அற்புதமாக இருக்கும். சமூகத்தில் உங்களுக்கு ஒரு பேரு, புகழ், அந்தஸ்து கிடைக்கும். ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் பொது துறையில், அதாவது சம்பளம் வாங்காமல் வேலை பார்ப்பீங்க ஒரு இதுவில், அவங்களுக்கெல்லாம் அந்த பேர்பட்ட நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்கள், அதாவது இப்போ பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், இல்லை வேலை பார்க்குற இடத்துல கூட யாராவது இப்போ நியூ ஃபேஸ் யாராவது வரலாம், புது கஸ்டமர். அப்படி இதுபோல் பழக்கம் இல்லாத ஆள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன்னா அசிங்கம், அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலர் கவனக்குறைவால் சில பிரச்சனைகளை தன்னைத்தானே தேர்ந்தெடுத்து கொள்வார்கள். அதாவது வயசாகி போச்சு, கரண்ட்டு பில் கட்டலை, காசு இருக்குது, கரண்ட்டு பில் கட்ட மறந்துட்டோம், ஸோ அது ஃபீஸு இதுவாகிடும், இல்லை அப்புறம் அது ஃபைன் போட்டு தானே கட்டணும். இதுபோல் பல நிகழ்வுகள், தர வேண்டிய காசு இன்டைலத்தை தராத அவங்க கேட்டு அசிங்கப்பட்டு இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இருந்த போதிலும் 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் 9ஆம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்கிறார், குரு பார்க்கிறார். அப்போது ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாகும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் உயர்கல்விக்காகவோ இல்லை உத்தியோகத்துக்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ வெளிநாடு போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை வெளியூர் போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சாதிக்க முடியும், பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். இல்லை இதெல்லாம் தாண்டி நான் அதெல்லாம் போகலைங்க, ஒரு ஆன்மீக டூர், ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் மட்டும்தான் நான் போக போகிறேன் அப்படின்னாலும் ஒரு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த குரு கேது காம்பினேஷன் ஸ்பிரிச்சுவல், அதாவது ஒரு 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஒரு ஸ்பிரிச்சுவல் நாட்டம், ஆன்மீகத்தில் ஒரு பக்தி, ஒரு அளவு கடந்த ஒரு நிலை இருக்கும், கடவுள் மீது பற்று ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடம் யார் பார்க்குறாங்க அப்படின்னா செவ்வாய் பார்க்குறாரு. அது நம்ம ஏற்கனவே சொன்னோம். இந்த அரசு பணியாளர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, டெக்னீஷியன், இந்த மெக்கானிசம் பண்ணக்கூடியவர்கள், இரும்பு சார்ந்த பட்டறை, இரும்பு சார்ந்த கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே, ஏன் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்கள், டைரக்டர்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். ஏன் என்று சொன்னால் இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக இருக்குத்தானங்க இருக்கும். அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் லாப மிகுதி கண்டிப்பாக ஏற்படும். நிச்சயமாக லாபம் கிடைக்கும். தொழிலில் அபரீதமான ஒரு லாபம், ஒரு இரட்டிப்பான ஒரு லாபத்தை பார்க்கலாம். எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திராஷ்டமம் அப்படின்னா 3 நாள் ஆனி மாதம் தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. அந்த சந்திராஷ்டம நாட்களில் சொந்தமாக எதுவும் புதுசாக எதுவும் ப்ராஜெக்ட் எதுவும் ஓப்பன் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டியது சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் சனிக்கிழமை தோறும் இட்டு வாருங்கள். மற்றபடி இந்த செவ்வாயை சனி பார்ப்பதால் இந்த இடம் வாங்க, ப்ராஜெக்டு இது, அதாவது வீடு வாங்க, அதெல்லாம் மதர் டாக்குமெண்ட்ஸ், பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் நல்லா பார்த்து வாங்குங்க. இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸாக இருக்கிறவங்க இந்த உங்கள் கிளையண்ட்ஸுக்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சில நேரத்தில் பிரச்சனையாகும். ஏன்னா சனி பார்வையில் இருக்கிறதால. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த காலகட்டம், இந்த ஆனி மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள்.